நாங்கள் பூர்வீகமாக கொண்ட மக்கள் இன்னைக்கு யுத்தம் நிறைவுக்கு வந்து பதினஞ்சு வருஷம் முடிஞ்சது. நாங்கள் இப்படி தெரு வாழ்க்கை தான் எங்களோட வாழ்க்கை.
They are telling, sir, after the war, after fifteen years, still they are not able to go to their original place and they are living on the road.
Yeah. So tell them now you have given me the details.
Yeah.
When I going to Colombo, we will talk that over and resolve it.
Yeah, sir, நான் நீங்க தந்த கடிதத்தை நான் சார்கிட்ட கொடுத்துட்டேன். சார் கொழும்புக்கு போன உடனே இந்த விஷயம் சம்பந்தமாக உரிய தரப்புகளோட கதைச்சு உடனடியாக உங்களுக்கு தீர்வு.
ஒரு நிமிஷம் சார், எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காணி விடுறதாக செயல்பாடு நடந்து கொண்டிருந்தது. திரும்ப அந்த கணினிகள் விட்டு விட்ட இந்த கொட்டைகள் எல்லாம் திரும்ப ராணுவம் வந்து கைப்பற்றி திரும்ப பழையபடி வேலை திட்டம் நடக்கும்.
The, already the decision was taken to release the land.
I know that, so I will find out from Colombo now. You told me.
Sir சொல்ற.
ஆகவே நாங்கள் எங்கட சொந்த மண்ணில குடியிருக்க வேணும். நாட்டு பிரச்சனை தீர்ந்து தீர இல்லை, எங்கட பிரச்சனை தீர இல்லை. எங்கட பிரச்சனை தீரல் நாங்கள் சொந்த கால எங்கட எங்க விட்டு சென்றோமோ போரின் காலத்துல, அதாவது விடுதலை புலிகள் காலத்துல நாங்கள் எந்த இடத்துல இருந்து குடியேறினோமோ அந்த இடத்துக்கு போனா தான் எங்களுக்கு நாட்டு பிரச்சனை தீர்ந்திருக்குது. எங்களுக்கு நாட்டு பிரச்சனை தீர இல்லை. நாங்கள் கால் ஏக்கர் மாதிரி கிராமத்துல எங்களை வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைய காலகட்டத்துல ஒரு கரண்டின் விலை என்ன, கரண்டின் காசு என்ன, ஒரு சாமான விலை என்ன, ஆடம்பர செலவின் விலை என்ன? அப்ப எங்களுக்கு என்ன உழைப்பு, என்ன வருமானம்? எங்கட வருமானத்தை ராணுவம் எடுத்து மூன்று ஏக்கர் தென்னம்பிள்ளை காணிக்க வர வருமானம் மாங்காய் இல்லையோ தேங்காய் இல்லையோ இந்த பிரச்சனை மட்டும் இல்ல. என்னுடைய என்னுடைய மக்கள் ஐம்பத்தொன்பது குடும்பம் இதே சீரழியுது. நான் இந்த கேவலப்பட்டால் அந்த மக்கள் எவ்வளவு கேவலப்படுவாங்கன்றதை யோசிச்சு பாருங்க. அந்த மக்கள் சார்பில் தான் இந்த எல்லாரும் வர முடியல, திடீரென்று எங்களுக்கு அறிவிக்க முடியல. அந்த மக்கள் சார்பில் நாங்கள் இங்க கொஞ்சம் பேர் வந்து நாங்கள் புதுக்குடியிருப்பு ஓஎஸ்சி, அதாவது போலீஸ் அதிகாரி, அவர் எங்களோட குழப்பங்களை பார்த்துட்டு தன் ஆளுநரை கொண்டு வந்தார் முதல் தரம். இந்த ஆளுநர் அம்மா தான் ஜனாதிபதியை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு செய்து நேரடியாக இப்போ சந்திக்க விட்டது எங்களை. நாங்கள் எங்களுடைய இன்னல்களை நாங்கள் கடந்த காலங்களை எல்லாம் ஜனாதிபதியிடம் ஒரு நிமிஷம் எடுத்து உரைச்சோம். உரைக்க முடிய அவசரமாக எங்களுடைய பிரச்சனையை தான் பார்ப்பதாயும் தகவலை இன்றைக்கு இன்றைய தினம் அதுக்குரிய எஸ்எப் கொமாண்டரிடம் கதைத்ததா கதைக்கிறதாகவும் சொல்லிவிட்டு எங்களுக்கு ஒரு நல்ல பதில் தான் தாரணும். எங்களுக்கு பதில் எங்கட வீடு.
கேப்பாபுலவு மக்கள் எங்களோட துயரத்தை தீர்க்க வந்திருக்கிறோம் என்ற ஒரு இதை குவித்து விட்டோம் என்ற ஒரு மன இரக்கத்தோடு, அந்த மன இரக்கம் மன சந்தோஷத்தோடு வெளியேறி இருக்கிறோம். எங்களுக்கு மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களும் எங்களுடைய வடமாகாண ஆளுநர் அவர்களும் அவர்களுடைய சேர்ந்த ஏனைய அதிகாரிகளும் விரைவிலே எங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை தருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடும் எங்களுக்கு இந்த ஒத்தாசையை நல்கிய மீண்டும் எங்களுடைய புதுக்குடியிருப்பு பிரதேச போலீஸ் அதிகாரி அவர்களுக்கும் எங்களுடைய மக்கள் சார்பாக, நாங்கள் இந்த மக்கள் கூட்டம் பெறாத காரணம் நாங்கள் ஐந்து பேர் தான் சந்திக்க முடியும். அதாலே மக்களை கொண்டு வந்து என்ன செய்வது என்று சொல்லி நாங்கள் சந்திப்பதன் நோக்கத்தை நோக்கத்துக்கு தான் வந்தோம். ஆனால் அதாலே மக்களை கொண்டு வர பெருந்திரளான மக்கள் எல்லோரும் வார இருந்தார்கள். ஆனால் நாங்கள் அவர்களை கொண்டு வந்து சந்திக்க விடமாட்டோம் விடமாட்டோம் இல்லை. மக்கள் சார்பாகத்தான் நாங்கள் ஐந்து பேர் வந்தோம். அந்த ஐந்து பேரும் போய் சந்திக்காடில் ரெண்டு பேராவது நாங்கள் ஜனாதிபதியை சந்தித்தது எங்களுக்கு காணி கிடைத்த மாதிரி. எங்களுடைய காணி எங்களுக்கு என்னதான் எப்படி இருந்தாலும் எங்களுடைய மக்களுடைய காணி எங்களுக்கு வேணும். அதுதான் எங்களுடைய உறுதியான அறுதியான முடிவென்றதையும் ஆணித்தரமாக கூறி தான் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு செயலாளர்கள் சம்பந்தப்பட்டவர்களோட கதைத்து எங்களுடைய காணிக்கு தான் ஒரு முடிவு பெற்றுத் தருவதாக உறுதியளித்திருக்கின்றேன்.